அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருப்போம். அந்த வகையில் இப்போ மீனராசி மற்றும் மீனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 கும்பராசியில் இருந்து உங்கள் லக்னத்துக்கு பயிற்சியாகி அமர்ந்து எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்கள் கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலியின் முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசியில், ஏன்னா 3 பார்வைகள் அவருக்கு, அதனால எந்த விதமான தீய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சனி பகவான்னா யார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று அருளப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் என்று அருளப்படுகிறது. சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவம் கிடந்தவர் என்றும் அருளப்படுகிறது. அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சனி திசையில் அவர் கொடுக்க நினைச்சிட்டாருன்னா சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளோ இல்லை பணமோ ஒரு பெயர் புகழ் வந்து அடைஞ்சிங்கன்னா இந்த பூமியில் நீங்கள் வாழும் வரை அது நீடித்து நிலைத்து நிற்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். உங்க கூடயே வரும் புகழ், பணம், பெயர், மிகப்பெரிய பொருட்கள், சொத்து சேர்க்கைகள், இதெல்லாமே சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு சேர்ந்துருச்சுன்னா உங்களை விட்டு அகலவே அகலாது. சனி பகவான் சம்பந்தப்பட்டு ஒரு பொருள் சேர்க்கை சேர்ந்துச்சுன்னா அவ்வளோ ஒரு புகழ் வந்து உருவாகும். சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகச்சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி. உண்மையான அன்பு இவர்தான் அதிபதி. பாசம் இவர்தான் அதிபதி. காதல், உண்மையான காதல் இவர்தான் அதிபதி. தமிழ் இவர்தான் அதிபதி. ஓகேங்களா? இந்த சனிப்பெயர்ச்சி 29/3/2025 அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 9:45 வளர்ப்பிறை பிரதமை திதியில் விருச்சக லக்னம் நடப்பின் சமயத்தில் அந்த நடக்கின்ற அந்த வேளையில் சந்திரன் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணம் செய்யும் பொழுது பிராமியம் நாமயோகம் நடப்பில் இருக்கும் அந்த சமயத்தில் கிம்ஸ்துக்குணம் கரணம் அந்த நேரத்தில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு உள் பிரவேசம் செய்கிறார். சனி பகவானோட பொதுவான குணம் என்ன அப்படின்னா இருக்கும் இடத்தை வலுப்பெறச் செய்வார், வளப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார், பார்க்கும் இடங்கள் பால்படும் என்று அருளப்படுகிறது. ஆக இந்த சனி பகவான் பயிற்சி, கோச்சார சனி பகவான் உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டாரு. மீனராசி ஏழரை நாட்டு சனி அதெல்லாம் இல்லை. சொந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துதோ அதுதான் முடிவு பண்ணும். அதனால இதை பார்த்து பயப்படவே பயப்படாதீங்க. 97% உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துதோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணும். 3% தான் கோச்சாரம். அதுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? அதனால அவர் அங்கே வந்துட்டாரு, குரு பகவான் மேலே போறாரு, சுக்கிரன் அது மேலே வராரு, ராகு கிட்ட மாட்டிக்கிட்டாரு, இதெல்லாம் கவலைப்படாதீங்க. சனி பகவான் உங்க ராசி லக்னத்துல உட்காந்து உங்களுக்கு என்ன கொடுக்க போறார், அவ்வளவுதான். 2.5 வருஷ காலம் இருக்கிறாரு. ஏகப்பட்ட பேர் வருவாங்க போவாங்க, அதுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் விட்டுடுங்க. சனி பகவானால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். அங்கதான் இருக்கு உங்க வாழ்க்கையோட சுவிட்சு. அங்க சுவிட்சு அதுதான், அது போட்டாதான் எரியும், உங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்றது முதற்கொண்டு உங்களுடைய அணுவணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம் தான். அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலையில் உங்கள் சுய ஜாதகத்தில் அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில் ஏகோபித்த வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும், சுகபோக வாழ்க்கையாக மாறிவிடும். நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம் இதெல்லாம் கிடைச்சிடும் சுபத்துவமா இருந்துச்சுன்னா. நல்ல வேலை, நல்ல தொழில், நீடித்த வருமானம் இதெல்லாமே கிடைச்சிடும். நல்ல கணவன் மனைவி மக்கள் அருமையா உண்டாகும். சரியான நேரத்துல திருமணம், இது எல்லாமே நடக்கும். அந்த கிரகம் மட்டும் நல்ல மாதிரி இருந்துச்சுன்னா ஆகச்சிறந்த சொத்து சேர்க்கை, வீடு, வண்டி, வாகனம், நிலபுலன்கள் எல்லாமே கிடைச்சிரும், கொடுத்துரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் தன் நிலையில் இருந்து கீழிறங்குதல் நடக்கும். படிப்பு பாதியில் நிற்கும், உறவுகளிடம் சிறக்காது, ஏமாற்றப்படுவீர்கள். அதன் பாவத்தன்மையின் அளவு, பாவப்பட்டு பங்கப்பட்டு நடந்தது இல்லையா, அது பாவத்தன்மையின் அளவீடு முழுவதுமாக பாவப்பட்டு இருந்தா வீட்டை விட்டு வெளியேறது, கடனாளி ஆகிறது, சொத்துக்களை இழத்தல், வீடு வண்டி வாகனத்தை இழத்தல், மனைவி மக்கள் கணவனிடத்திலேயே விரோத போக்கை கடைபிடித்தல், தேவையில்லாம அலக்களிக்கிறது, எதுவுமே நடக்காம போறது, தள்ளி தள்ளி போறது, இது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு, நடக்கும். அதனாலதான் சொல்றது, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அதன் அதிதேவதையை வணங்கும் பொழுது அட்லீஸ்ட் கஷ்டமாவது வராம இருக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்குங்க.
அந்த நீங்க அந்த மாதிரி அதனுடைய அதிதேவதையை, அந்த கிரகத்தோட அதிதேவதையை வணங்குனீங்கன்னா அந்த கிரகம் சுபத்துவமாக மாறும், நிச்சயமாக மாறும். அந்த கிரகம் உங்கள் லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறதோ அந்த ஆதிபத்தியங்கள் சுபத்துவமாக மாறும். அந்த ஆதிபத்தியங்கள் சுபத்துவமாக மாறுவது மட்டுமல்ல, அது அந்த ஆதிபத்தியத்திற்கு உள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சுபத்துவமாக மாறும். அந்த நட்சத்திர அதிபதிகளும் சுபத்துவமாக மாறுவார்கள். இவ்வளவு நல்லது நடக்கும். இவ்வளவு நல்லது நடக்கும்போது ஜாதகமே வலுப்பெறும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த காணொளிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியை கொடுத்துருக்கேன், போய் பார்த்து அறிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு கீழேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், எவ்வாறு வணங்குதல் வேண்டும், அதையும் எழுதி போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அங்கதான் இருக்கு சுவிட்சு. சனி பகவானெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. ஏழு நாட்டு சனி சனி மேலே வந்து உட்காந்துட்டார், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உங்க சுய ஜாதகத்துல தசை நடத்துகிற கிரகம் சரியில்லாமல் போனால் தான் நீங்க கஷ்டமே படுவீங்க. அதர்வைஸ் சனி பகவானால எந்த தீங்குமே கிடையாது. சுறுசுறுப்பு தான் உங்களுக்கு அதிகமாகும். பாருங்க எப்படி பலன் வருது பாருங்க. உங்களுக்கு தசை நடத்துகிற கிரகம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா ஆகச்சிறந்த பலன்களை நீங்கள் வந்து அனுபவிப்பீர்கள். நல்லா இருக்கும் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஏன் இதை எல்லா காணொலியும் திரும்ப திரும்ப சொல்றேன்? எப்பயாவது ஒரு டைமாவது தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். ஓகேங்களா? முதல்ல நற்பலனை பார்க்கலாம், பின்னாடி பாதக பலன்களை கடைசியில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க பலனுக்குள்ள போகலாம். எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் என்று நான் நம்புறேன். அப்போ இந்த பலன்கள் அச்சரம் பிசகாமல் உங்களுக்கு நடந்தேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த மீனராசி மற்றும் மீனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசியில், அதாவது உங்கள் லக்னத்தில் அமர்ந்து 2.5 வருட காலத்திற்கு உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, 11ஆம் வீட்டுக்கு அவர் தான் அதிபதி, 12ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, லாபஸ்தானத்திற்கும் அயன சயன போகஸ்தானத்திற்கும் உரிய அந்த சனி பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்வது, அதாவது ஒரு கேந்திரத்துக்கு லக்னம் தான், ஒரு திரிகோணத்துக்கும் லக்னம் தான். ஆகச்சிறந்த சிறப்பு, மிகச்சிறந்த சிறப்பு. லக்னத்தில் அமரும் சனி பகவான் ஆகச்சிறந்த வரட்டு பிடிவாதமாக நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டும் தன்மையை உங்களுக்கு கொடுப்பார். பிடிவாதமாக கொடுப்பார். லக்ன கேந்திர திரிகோணத்தில் அமரும் சனி பகவான் உங்களை பற்றியே நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பை வழங்குவார்.
உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை. ஏன்னா அவர் இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார். பார்க்கும் இடங்கள் தான் பால்படும். அப்ப லக்னத்தில் அமரும் பொழுது ஆகச்சிறந்த வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்களின் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதையை நீங்கள் உங்கள் சுய முயற்சியால் தக்க வைத்துக் கொள்வீர்கள். அருமையா வாய்ப்பு கொடுப்பார். நீங்கள் தனித்த ஆளுமை மற்றும் பெரும் சக்தியாக உருவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2.5 வருட காலமும் உங்களுக்கு அமையும். உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏதாவது உடம்புல வந்துச்சுன்னா நீங்களே அதை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு தகுதியை வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். எதிலும் கிடைக்காத அங்கீகாரம் மீண்டும் மீண்டும் கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் இல்லை எனக்கு லைஃப்ல அப்படின்றது வந்து இருக்காது இனிமேல். தசாநடத்துற கிரகம் நல்லா இருந்தால் மட்டும் போதும், அருமையான பலன்கள் உங்களை வந்து சேரும். சகல விதமான நோய்களுக்கும் மறைமுக நோய்கள் முதற்கொண்டு நீங்களே அறிந்து அந்த நோயை தீர்த்து கொள்வீர்கள். அங்க லட்சணம், அங்க வனப்பு. என்னடா சனி பகவான் கண்டாரு அங்க லட்சணம், அங்க அங்க அந்த இடம் வலுப்பெறுதுங்க, லக்னம் வலுப்பெறுது. அப்ப என்ன நடக்கும்? நீங்க எக்ஸசைஸ் பண்றதை ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைனா வந்து தியானம் பண்ணலாம், மூச்சு பயிற்சி பண்ணலாம், யோகா பண்ணலாம். இது மேலெல்லாம் ஒரு அக்கறை உங்களுக்கு பிடிப்பு வரும் பாருங்க கொஞ்ச நாள்ல. அதெல்லாமே கொடுத்துருவாரு. உங்க உடம்பு அங்க வனப்பு அதிகம். ஒன்னாம் இடம் அங்க வனப்பு, தேக திருத்தம். அப்போ லக்னம் அப்படிங்கிறது வந்து என்ன நடக்கும்? ஆகச்சிறந்த முறையில் வாக்கிங் போறது, இதெல்லாம் வந்து இப்போ வந்துடும், தானா வந்துடும். உடம்பு கரெக்டாக வச்சுக்கணும், ஃபிட்டாக வச்சுக்கணும்லாம் நினைப்பீங்க. அதெல்லாமே சக்சஸ் ஆகும். உங்களால் நம்ப முடியுதா? உங்களுக்குள் சுறுசுறுப்பு அதிகமாகும். <laughs> லக்னத்துல சனி பகவான் உட்கார்ந்து பிறந்தவங்க எல்லாருமே எனக்கும் தான் என்ன ஓட்டம் ஓடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும். அதான் சோம்பேறித்தனம், அப்படியே படுத்து தூங்கிடுவான். எனக்கெல்லாம் ஆனதே இல்லை. ஓகேங்களா? அது மாதிரி உங்களால் நம்ப முடியாது, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு வேகம் அதிகமாகும் உங்களுக்கு. அழகு, நிறம், சுகம், யோகம் போன்றவைகள் இந்த 2.5 வருட காலத்தில் அதிகமாகும். எல்லாமே இந்த 2.5 வருஷ காலத்துல மாற்றி அமைக்கப்படுங்க உங்களுக்கு. பெருந்தன்மை, அரசியல் வாழ்க்கை, ஜீவனம் செய்தல், பாண்டித்தியம், திறமை அனைத்திலும் நீங்க வந்து மாற்றத்தை வந்து நிச்சயம் எதிர்பார்க்கலாம். வீட்டிலிருந்து செய்யும் தொழில் மிக அபரிதமான வளர்ச்சியை நோக்கி திரும்பும். இளைய சகோதர வர்க்கம் பெருத்த லாபத்தை சம்பாதிப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டு சாகவாசத்தால், வெளியூர் சாகவாசத்தால், வெளி மாநில சாகவாசத்தால் மிகப்பெரிய விருத்தி, அந்த இடம் வந்து விருத்தி ஆகும். அந்த சாவகாசம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்திடும் உங்களை. உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பாக்கியமா திகழும் இந்த சனி பயிற்சி. உங்களுடைய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பாக்கியமா திகழும். அத்தை மாமன் வர்க்கத்தாரிடம் ரகசியம் உடைப்பட்டு அவங்கள பத்தி தெரியாத இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும்.
தந்தையின் மனநிலை எப்பொழுதும் போல் இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் எப்பொழுதும் போல் இல்லை, நல்ல சீரா மாறும். ஆகச்சிறந்த அவருக்கு வந்து அந்த ஏற்ற இறக்கமான அந்த மனசு அலைபாயறது வந்து தவிர்க்கும். அது வந்து இருக்காது இனிமேல். ஒரு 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 மனசு வந்து உறுதிப்படும், ஒரு சக்தி கிடைச்சிடும் மனசுக்கு. அவர் உங்கள் தொழிலால் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்துக்கள் அனைத்தும் சேரும். உங்கள் தொழிலால மிகப்பெரிய சொத்துக்கள் வந்து சேரும். நீங்கள் தொட்டதெல்லாம் லாபமாக மாறும். இந்த 2.5 வருஷ காலத்துல தசா நடத்துகிற கிரகம் முக்கியம் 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 சொல்லிட்டேன். ஓகேங்களா? தானா லாபமா வந்து சேர்ந்துரும் உங்கள்கிட்ட. மிக ஆத்மார்த்தமான அழகிய நட்பு, எதிர்பாலின நட்பு, மிக நீதி நேர்மை கொண்ட நட்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஆசைகள் குறிக்கோள்கள் அனைத்தும் நிறைவேறும் காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். வங்கி இருப்பு அதிகரித்தல், தூர இடத்தில் சேமிப்பு, சொத்து வாங்கி போடுதல் என இருந்துகிட்டே இருக்கும். தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்தா போதும். பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் இதையும் கொடுக்கறதுக்கு அவர் சனி பகவான் ரெடியா இருக்கிறார். தலைமை பண்பு, தலைமை தாங்கும் தகுதி உங்களை தேடி வரும். அண்ணன், அக்கா, பெரியப்பா போன்றோரின் ஆதரவு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆகச்சிறந்த மந்திரித்தனம், பாண்டித்தியம், வித்தைத்தனம் அதிகரிச்சுட்டே போகும் அந்த சனி பகவான் அங்க இருக்கிற வரைக்கும். நம்ப முடியுதா உங்களால? இதுக்கு முன்னாடி எத்தனை சனி பயிற்சி பார்த்தீங்க இந்த 2025ல? இது மாதிரி சொன்னாங்களா? இதெல்லாம் நடக்கும். தசா நடத்துகிற கிரகம் ரொம்ப முக்கியம். மேலும் நீங்கள் ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கும் சகலவிதமான ரகசியங்கள் மேன்மேலும் காக்கப்படும். எப்படி மேன்மேலும் ரகசியங்கள் வந்து காக்கப்படும். சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு இருந்தாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் சரி, உங்க ரகசியத்தை எவராலையும் உடைக்க முடியாது. அது மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. சகல விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், மன துயரங்கள் நிரந்தரமான தீர்வு. விட்டு போது வருது, விட்டு போது வருது, அது இருக்காது. நிரந்தரமான தீர்வு வந்து இந்த 2.5 வருட காலத்துக்குள் கண்டிப்பாக கிடைச்சிடும், மாற்றமே இல்லை. கடன் சுமைகள் வெகுவாக குறையும். கடனை அடைப்பதற்கு வழிகள் பிறக்கும். திருமண தடைகள் நிச்சயம் உடைபடும். திருமண தோஷங்கள் நிச்சயம் நீங்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் அங்கேயே நிரந்தரமாக தங்கி வேலை செய்வதில் இதுல இருக்கிற சிக்கல் எல்லாம் உடஞ்சி உடஞ்சி தூள் தூளா போயிடும். மிகப்பெரிய சுற்றுலாக்கள், ஆன்மீக யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள், சேது குளியல் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சோம்பேறித்தனம் அகன்று சுறுசுறுப்பு அதிகமாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவார்கள். பகுதி நேர பணியை செய்பவர்களும் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். இழந்த அதிகாரம், புகழ், அந்தஸ்து மீட்டெடுக்கும் முயற்சியில் இந்த 2.5 வருஷத்துல கண்டிப்பா முடியும்.
கண் குறைபாடுகள் நீங்கும். பாத பிரச்சனைகள் உங்களை விட்டு அகலும். முட்டி, முழங்கால் இந்த சகல விதமான நோய்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். வெளிநாடு கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிமாநில கல்வி, தூர ஊர்கள் கல்வி சிறக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு லக்னத்தில் ராசியில் அமரக்கூடிய சனி பகவான் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக உங்களுக்காக காத்திருக்கிறார். எந்த ராசிக்கும் எந்த கிரகமும் பகையும் கிடையாதுங்க, நண்பரும் கிடையாது அப்படிங்கிறத மனசுல முதல்ல நிறுத்திக்கணும். இந்த மீன ராசி மீன லக்னத்துல பிறந்துட்டாலே இவ்வளவு நற்பலன்களும் கிடைச்சிருமா? வாய்ப்பே இல்லை ராசா. எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இவ்வளவு நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாய்ச்சுவார் இந்த சனி பகவான். இப்ப வாங்க, 3 இடங்கள் வந்து பார்க்கிறார். 3 7 10. அப்போ அந்த இடமெல்லாம் ஷேக் ஆகும். அப்படியே நல்லா புரிஞ்சுக்க, ஷேக் ஆகும். அப்போ அவ்வளோ பெரிய ஷேக்கு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய அது என்னென்ன பாதகமான பலன்கள் வந்து வந்தடையுங்கிறத யோசிச்சுக்கங்க. அப்படின்னா அதை சொல்லணும். எது இதில் உஷாரா இருக்கணும் இல்லையா நீங்க? அப்போ அதை சொல்லணும். தசா நடத்துகிற கிரகம் நல்லதாக யோகமானதாக இருந்துச்சியா தப்பிச்சுக்கிட்டீங்க, ஒண்ணுமே பண்ணாது. இல்லை அதன் அதிதேவதையை வணங்குனீங்கன்னா கூட எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது இந்த பாதக பலன். ஆனால் எதுவுமே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமா உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா பிடிவாதம் வந்து சனி பகவான். அப்போ பிடிவாதமாக நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா எதுவும் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருந்தேன்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துல நீங்கள் பாருங்க ஏமாந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஏமாந்துட்டீங்க அப்படின்னா தன்னம்பிக்கையே இல்லாமல் போயிடும், சுறுசுறுப்பு குறைஞ்சு போயிடும். லக்னத்தில் உட்காந்து உங்க 3ஆம் இடத்தை தானே பார்க்குறாரு. அந்த 3ஆம் இடம் தெம்பு, திராணி, பலம் எல்லாத்தையுமே அதுதான் கொடுக்கும். அப்போ அந்த இடத்த பார்க்குறாரு. அங்க கிரகம் வந்துச்சுன்னா 2.5 வருஷ காலத்துல எல்லா கிரகமும் வந்து போகும், இல்லைன்னு சொல்ல, குருவை தவிர. ஆனாலும் பால் படுறது பால் படுறது தான். நிச்சயம் இந்த பிரச்சனையை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். பங்காளி மற்றும் இளைய சகோதர பிரச்சனை பெருசா மாறும். பொய்யான தகவலை நம்பி நிச்சயம் ஏமாறுவீர்கள், கவனம் தேவை. நிலம் வாங்கி விற்றல் சிக்கலில் மாட்டும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலாம் தான் இது வரும், ஓகேங்களா? சிக்கலில் மாட்டுவீங்க தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா. தகவல் தொழில்நுட்பம், செல்போன், கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ், இந்த மாதிரி அது சார்ந்த தொழிலோ வேலையோ எது செஞ்சுட்டு இருந்தாலும் சிக்கல் உருவாகும். எழுத்துத்துறை, ஊடகத்துறை, அச்சகத்துறை, இந்த தொழில் வேலையில செய்யறவங்க நிச்சயமா சிக்கல்ல மாட்டுவீங்க. பெரும் ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவுகள் சிக்கலை கொடுக்கும். அக்ரிமெண்ட்ஸ் இதெல்லாம் சிக்கலை கொடுக்கும். ஒரு கையெழுத்து போடுறது ஒரு முறைக்கு 700 முறை படிச்சு பார்த்து போடணும், இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. கைகள், கழுத்து, தோள்பட்டை ரோகம் ஏற்படின் விடவே விடாது. உங்கள் அதாவது கணவன் அல்லது மனைவியிடத்தில் சதா பிரச்சனைகளை சந்தித்தே தீர வேண்டும். 7ஆம் இடத்தை பார்க்கிறார்.
தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா சண்டைனா சண்டை அப்படி வரும் புருஷன் முன்னாடி. திருமண தடைகள் தோஷங்கள் நீடித்ததாக மாறும். கவனம் தேவை. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா நல்ல நண்பர்களே எதிரிகளா மாறுவாங்க. கவனமாக இருத்தல் வேண்டும். பார்ட்னர்ஷிப் தொழில் உடையுங்க, உடையும். கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நஷ்டமாகும் அந்த தொழில். கவனம் தேவை. இரண்டாவது குழந்தைக்கு யாராவது காத்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்காது, தள்ளி போகும். கவனமா இருக்கணும். அதனால தான் சொல்றது, தசை நடத்துற கிரகத்தை அனுசரிங்க, அனுசரிங்க, அனுசரிங்கன்னு சொல்றது. அன்புக்கு இனிய நட்புகள், எதிர்பாலின நட்புகள், ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், கருத்து வேறுபாடு வரும், பிரிஞ்சிருவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் தடைகள் தாமதங்கள் நீடித்ததாக மாறும், கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம், தியானம், பக்தி மார்க்கம் இதில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா குறைகள் உருவாகும், தடங்கல்கள் உருவாகும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி தடைகள் உருவாகும். பதவி நீக்கம் ஆகுதல், உயர் பதவி கிடைத்தல் சிக்கல், பதவியை இழக்கிறது நடக்கும். இதெல்லாம் சந்திக்க நேரிடும். காரிய தடைகள், தாமதங்கள், தடங்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். பாடுபட்ட செய்த வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. செய்த வேலைக்கு அங்கீகாரம் எப்பொழுதும் கிடைக்காமல் தள்ளி போய் கொண்டே இருக்கும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிங்கன்னா இதெல்லாம் நடக்காது. அனுசரிக்கல ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த சனி பகவானோட இவ்வளவு பாதக பலனிலிருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டு அவரை சரணடையணும். அப்பத்தான் அவர் வந்து இந்த பாதக பலனிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். சரணடையணும் அவரை. மாசத்துல ஒரு நாளோ 2 மாசத்துல ஒரு நாளோ கம்பல்சரி அந்த அப்பனுக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைச்சி பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை தரம் மேன்மேலும் மேம்படும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.